KALAI ASTRO channel நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த 2025ஆம் வருடத்துல சனியினுடைய இடப்பெயர்ச்சி நடக்கிறது. அதாவது சனியானவர் மார்ச் 29ஆம் தேதி கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு இடப்பெயர்ச்சி ஆகிறார். இந்த மீன ராசிக்கு வர்ற சனியினால யாருக்கு திருமணத்தை நடத்தி வைப்பார், யாருக்கு திருமண தடைகளை உருவாக்குவார், யாருக்கு தொழிலை விருத்தி பண்ணுவார், யாருக்கு தொழிலை தடை ஏற்படுத்தி தருவார், இந்த மாதிரி ஒவ்வொரு பலன்களையும் ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க போறோம். அதே மாதிரி இந்த சனி பார்த்தீங்கன்னா சில சமயங்கள்ல வக்ரமாகவும் செய்வார். அந்த வக்ரமான சமயங்கள்ல எந்த ராசிக்கு நன்மைகள் இருக்கும், எந்த ராசிக்கு தீமைகள் இருக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம பிரிச்சு பிரிச்சு பார்க்க போறோம். அதே நேரம் இந்த இடைப்பட்ட காலத்துல பாத்தீங்கன்னா வருட கிரகங்கள் சொல்லக்கூடிய குரு, ராகு, கேது இவர்களுடைய நகர்வுகள் அப்படிங்கிறது இருக்கும். அதையும் இதை கன்சிடர் பண்ணி இந்த சனி பெயர்ச்சியினுடைய பலன்களை பாத்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்கும் நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு வர்ற சனி பாத்தீங்கன்னா சில சமயங்கள்ல வக்ரமாகவும் இருக்கிறார், சில சமயங்கள்ல வக்ர நிவர்த்தியும் ஆகிறார். அதனால இந்த சனி பெயர்ச்சிக்குரிய பலன்களை என்னன்னா நம்ம 5 பகுதிகளாக பிரித்து பார்ப்பது நல்லது. முதல் பகுதிங்கிறது சனி பெயர்ச்சியிலிருந்து, அதாவது மார்ச் 29லிருந்து 12/7/2025 வரைக்கும் ஒரு பலன்களாகவும், அடுத்து இரண்டாவது பகுதிங்கிறது 13/7/2025 பாத்தீங்கன்னா சனி மீன ராசியில வக்ரமாகிறார். அந்த வக்ரமான சனி பாத்தீங்கன்னா 27/11/2025 வரைக்கும் அங்க இருக்கிறார். அதனால 13/7/2025 இருந்து 27/11/2025 வரைக்கும் இரண்டாவது பகுதியாகவும், அடுத்து 28/11/2025 பாத்தீங்கன்னா வக்ரமான சனி பாத்தீங்கன்னா நிவர்த்தி ஆகிறார். அதனால 28/11/2025 இருந்து 26/7/2026 வரைக்கும் மூன்றாவது பகுதியாகவும், அடுத்து 27/7/2026 இருந்து 10/12/2026 வரைக்கும் மீண்டும் சனி வக்ரமாகிறார். அந்த சமயத்துல உள்ள பலன்களை நம்ம நான்காவது பகுதியாகவும், அடுத்து 11/12/2026 இருந்து 3/6/2027 பாத்தீங்கன்னா சனி நிவர்த்தியாகி மீண்டும் மீனராசியில இருக்கிறார். அது என்னன்னா ஐந்தாவது பகுதியாகவும் நம்ம பலன்களை பிரிச்சு பார்ப்போம்.
கடகராசி நேயர்களே, இந்த 2025ஆம் ஆண்டுல மார்ச் 29ஆம் தேதி சனியானவர் உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்துக்கு போறாரு. அதாவது அஷ்டம சனியிலிருந்து நீங்க விடுபட்டு பாக்கிய சனிக்கு போறீங்க. இந்த பாக்கிய சனியில இருக்கிற சனி பாத்தீங்கன்னா உங்களுக்கு என்ன நன்மைகள் கொடுக்க போறார், என்ன தீமைகள் கொடுக்க போறார் அப்படிங்கறத அந்த வீடியோல முழுசா பார்க்க போறோம். இப்ப நம்ம சனி பெயர்ச்சி வந்து என்னன்னா 5 பகுதிகளாக பிரிச்சிருக்கோம். அதுல முதல் பகுதியான 29/3/2025 இருந்து 12/7/2025 வரைக்கும் என்ன பலன் என்று இப்ப பார்ப்போம். கடந்த காலத்துல நீங்க வந்து அஷ்டம சனினால வந்து ரொம்ப அவதிப்பட்டிருப்பீங்க. உங்களுடைய பேச்சினாலே பாத்தீங்கன்னா குடும்பத்துல வந்து பல பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். குடும்பத்துல எப்பயுமே வந்து என்னன்னா ஒரு மகிழ்ச்சி இல்லாத நிலை என்பது கடந்த காலத்துல இருந்திருக்கும். இப்ப அது எல்லாமே வந்து நிவர்த்தி ஆகிரும். குடும்பத்துல இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஒரு மகிழ்ச்சியான நிலை என்பது ஏற்பட போகிறது. அதே நேரத்துல வந்து வருமானம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல உங்களுக்கு தன லாபங்கள் ஏற்பட போகிறது.
தங்கம், வெள்ளி இந்த மாதிரி வாங்கக்கூடிய யோகம் என்பது இந்த சனி பெயர்ச்சியில உங்களுக்கு ஏற்பட போகிறது. பெயர்ச்சியின் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குருவினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 3ஆம் வீட்டுல இருக்கிறதுனால நீங்க செய்கின்ற காரியங்கள் எல்லாமே வந்து வெற்றிகள் வந்து கிடைக்க போகுது. அதே நேரம் ராகு கேதுனுடைய இடப்பெயர்ச்சிக்கு பிறகு பாத்தீங்கன்னா கேதுவானவர் 3ஆம் இடத்துல இருந்து விலகிடுவார். அதனால வந்து நீங்க ரொம்ப வந்து சந்தோஷப்படலாம். ஏன்னா உங்களுடைய முயற்சியில தடைகள் இருந்த எல்லாமே விலகி இனிமேல் சக்சஸ் அப்படிங்கறதா உங்களுக்கு கிடைக்க போகுது. சனியானவர் உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்தை பார்க்கறதுனால நீங்க எவ்வளவு எஃபோர்ட் போடுறீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரியான வெற்றிகள் அப்படிங்கறதான் இந்த சனி கொடுப்பாரு. அதனால நீங்க அதிகமாக முயற்சிகள் போட்டீங்கன்னா நிச்சயமா வந்து உங்களுடைய காரியங்கள் எல்லாத்துலயுமே சக்சஸ் கிடைக்கும். குருவானவர் உங்களுடைய ராசிக்கு 6ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதே நேரத்துல சனியினுடைய பார்வையும் 6ஆம் வீட்டுல விழுகுது. இதனால உங்களுக்கு வேலையில் மாற்றங்கள் அல்லது வேலை இழப்பு ஏற்படலாம். இதன் மூலமாக உங்களுக்கு விரைய செலவுகள் ஏற்படும். ஆரம்ப கல்வி படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சி பிறகு படிப்புல வந்து கவனம் செலுத்தணும். இல்லைன்னா படிப்புல வந்து ஆர்வம் குறைய வாய்ப்பு இருக்கிறது. குருவானவர் 6ஆம் இடத்தை பார்க்கிறதுனால கடன் அல்லது நோய் ஏற்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஆகையால் ஒரு சிறிய கடன் தொகையை வாங்கினால் நோயிலிருந்து நீங்கள் தப்பித்துக் கொள்ளலாம். நோய் ஏற்படுவதாக இருந்தால் கழுத்து, தோள்பட்டை மற்றும் பாதங்கள்ல வந்து கவனமாக இருக்க வேண்டும். ராகு கேது பெயர்ச்சிக்கு பிறகு கேதுவானவர் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் இடத்துல இருக்கிறதுனால பேசுற பேச்சுல வந்து கவனமா இருக்கணும். இல்லைன்னா உங்க வீட்டுல உங்க பேச்சினாலே பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் மறுபடியும் ஏற்படலாம். இந்த நேரத்துல உங்களுக்கு மனைவி மற்றும் நண்பர்கள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. தாயாரினுடைய உடல்நிலை பார்த்தீங்கன்னா ஆரோக்கிய குறைபாடுகள் ஏற்பட்டு நிவர்த்தி ஆகிவிடும். அதனால கவலைப்பட தேவையில்லை. உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பார்த்தீங்கன்னா நல்லா இருக்கும். அதே நேரத்துல தீய நண்பர்களுடைய சகவாசம் என்பது இந்த சமயத்தில் உங்களுக்கு இருக்கக்கூடாது. சனியானவர் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு ஆன்மீக உணர்வுகள் அதிகமாக இருக்கும். அதே நேரம் அடிக்கடி கோவில் சென்று வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. இந்த நேரத்துல நீங்க அதிக அளவு தான தர்மங்கள் செய்வீர்கள். அதே நேரம் உங்களுக்கும் தந்தைக்கும் பார்த்தீங்கன்னா அடிக்கடி வாக்குவாதங்கள் என்பது வந்து போகும். கால்நடைகள் வளர்க்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த நேரத்துல கவனமாக இருக்கணும். சிறிய நோய்கள் ஏற்பட்டால் உடனே வந்து ட்ரீட்மெண்ட் பார்க்கறது ரொம்ப நல்லது. அடுத்து இரண்டாவது பகுதியான 13/7/2025 இருந்து 27/11/2025 வரைக்கும் என்ன பலன் என்று இப்ப பார்ப்போம். இந்த காலகட்டத்துல சனியானவர் வக்ரமாகி 9ல இருக்கிறதுனால உங்களுக்கும் தந்தைக்கும் பாத்தீங்கன்னா ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கிறது இந்த சமயத்தில் இருக்கும். இந்த நேரத்துல புதிய முயற்சிகள் ஏதாவது நீங்க செஞ்சீங்கன்னா நிச்சயமா வந்து 100% காரிய வெற்றி என்பது உங்களுக்கு இருக்கும். அதே நேரத்துல செய்தொழில பாத்தீங்கன்னா ஒரு நல்ல முன்னேற்றம் என்பது இருக்கும். அதே நேரம் உங்களுடைய சொந்த தொழில்னால லாபங்கள் நிறைய கிடைக்கும். வேலை பார்க்கிற இடங்கள்ல பாத்தீங்கன்னா உயர் அதிகாரிகள் வந்து உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. பெரிதான அளவுக்கு பிரச்சனைகள் என்பது உங்களுக்கு இருக்காது. இந்த சமயத்துல வேலை பார்க்கும் இடங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இல்லைன்னா உங்களுக்கு எதிராக சதித்திட்டங்கள் வந்து உங்களை சுற்றி இருக்கிறவர்கள் தீட்டுவார்கள். இந்த காலகட்டத்தின் ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா கடன் அல்லது நோய் அப்படிங்கிறது இருக்கும். குருவானவர் 18/10/2025 பாத்தீங்கன்னா அதிசாரமாக இடப்பெயர்ச்சியாகி கடகராசிக்கு வராரு. அந்த சமயத்துல உங்களுடைய கடன் எல்லாமே வந்து தீர்ந்துவிடும்.
நோய் நொடி இருந்துச்சுன்னா நீங்க அதுல சீக்கிரமா குணமாகி விடுவீர்கள். இந்த அதிசார பெயர்ச்சியின் போது குருவானவர் உங்களுடைய ராசியில இருக்கிறதுனால உங்களுக்கு பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே வந்து கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள பாத்தீங்கன்னா ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது இருக்கும். நண்பர்களுடன் பாத்தீங்கன்னா இணக்கமான சூழ்நிலை ஏற்படும். கூட்டணி தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த சமயத்துல நீங்க ஆரம்பிக்கலாம். ஏன்னா இது ஒரு நல்ல காலம். அடுத்து தரகு தொழில், கமிஷன் தொழில் பாக்குறவங்களுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். தாயாரினுடைய உடல்நிலை பாத்தீங்கன்னா நல்ல முன்னேற்றம் இருக்கும். உயர்கல்வி படிக்கிற மாணவ மாணவிகளுடைய படிப்பு பாத்தீங்கன்னா ரொம்ப சூப்பரா இருக்கும். உங்க வீட்டுல வந்து என்னன்னா ஏதாவது ஒரு சுப நிகழ்ச்சி நடைபெறுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. முன்னோர்களின் சொத்து உங்கள் கையில் வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஆராய்ச்சி படிப்பு படிக்கிற மாணவ மாணவிகள் பாத்தீங்கன்னா அவங்களுடைய படிப்பு நல்லா இருக்கு. அதே நேரத்துல நீண்ட தூர பயணங்கள் சென்று வருவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான வாய்ப்பும் இருக்கிறது. சோசியல் மீடியால வந்து நீங்க இருக்கிறீங்கன்னா நல்லா ஆக்டிவா இருப்பீங்க. அதே நேரத்துல உங்களுக்கு பெயர், புகழ் எல்லாமே வந்து கிடைக்கும். அடுத்து மூன்றாவது பகுதியான 28/11/2025 இருந்து 26/7/2026 வரைக்கும் என்ன பலன் என்று இப்ப பார்ப்போம். சனியானவர் மீண்டும் வக்ர நிவர்த்தி ஆகிறதுனால உங்களுக்கும் தந்தைக்கும் பாத்தீங்கன்னா வாக்குவாதங்கள் என்பது மீண்டும் வர தொடங்கும். குடும்பத்துல வந்து தேவையில்லாத வார்த்தைகளை யூஸ் பண்ணாம இருக்கிறது நல்லது. இல்லைன்னா உங்களோட பேச்சினால பாத்தீங்கன்னா சின்ன சின்ன குழப்பங்கள் என்பது வந்து போகும். குருவானவர் மீண்டும் ஆறாம் இடத்தை பார்க்கறதுனால உங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கணும். அதே நேரத்துல கடன் வாங்கக்கூடிய சூழல் என்பது ஏற்படக்கூடும். உங்களை சுற்றி இருக்கிற பகைவர்களை வந்து நீங்க ரொம்ப கண்காணிச்சுக்கிடணும். இல்லைன்னா அவங்களால உங்களுக்கு தொந்தரவுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. சனியினுடைய பார்வை உங்களுடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல விழுவுறதுனால பெரிதான அளவுக்கு லாபங்கள் என்பது ஏற்படாது. அதே நேரம் இரண்டாம் திருமணத்தை நோக்கி காத்து கொண்டிருந்தவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது சாதகமான சூழ்நிலை என்பது இல்லை. குருவானவர் 12ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்தை பார்க்கறதுனால தாயாரின் மூலமாக உங்களுக்கு செலவுகள் ஏற்படும். அடுத்து நாலாவது பகுதியான 27/7/2026 இருந்து 10/12/2026 வரைக்கும் என்ன பலன் என்று இப்ப பார்ப்போம். இந்த காலகட்டத்துல ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா குருவானவர் மீண்டும் உங்களுடைய ராசிக்கு வர்றதுனால இழந்த பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாமே கிடைக்கும். அதே நேரத்துல கணவன் மனைவிக்குடைய பாத்தீங்கன்னா ஒற்றுமை என்பது அதிகரிக்கும். நண்பர்களும் பாத்தீங்கன்னா தக்க சமயத்தில் உங்களுக்கு உதவுவார்கள். அதே நேரம் தந்தையினுடைய சப்போர்ட்டும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கும். வேலையிலிருந்த அழுத்தங்கள் எல்லாமே வந்து தீர்ந்து ஒரு சுமூகமான நிலை இந்த சமயத்தில் காணப்படும். குடும்பத்தில் இருந்த அனைத்து கஷ்டங்களும் நீங்கி மீண்டும் எல்லாரும் சந்தோஷமாக இருப்பார்கள். புதிதாக தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்க பாத்தீங்கன்னா இந்த சமயத்துல வந்து தொழில் தொடங்கலாம். ஏன்னா இந்த சமயத்துல குருவினுடைய பார்வை பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்துல இருக்கிறதுனால நிச்சயமா வந்து நீங்க சக்சஸ் ஆவீங்க. அரசு வேலைக்கு இந்த காலகட்டத்துல நீங்க முயற்சி பண்ணீங்கன்னா நிச்சயம் அரசு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு என்பது இந்த கடகராசி நேயர்களுக்கு இருக்கிறது. குருவானவர் 5ஆம் இடத்தை பார்க்கிறதுனால புத்திர பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தவர்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிறைய இருக்கிறது. அடுத்து கடைசி பகுதியான 11/12/2026 இருந்து 2/6/2027 வரைக்கும் என்ன பலன் என்று இப்ப பார்ப்போம். மீண்டும் சனியானவர் வக்ர நிவர்த்தியாகி 9ஆம் இடத்துல இருக்கிறதுனால தந்தையிடம் பாத்தீங்கன்னா நீங்க விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அப்பதான் உங்களுக்கும் தந்தைக்குமான உறவு நிலை நீடிக்கும். கேதுவானவர் உங்களுடைய ராசியின் மேல இருக்கிறதுனால உங்களுடைய பெயர், புகழ், செல்வாக்கு எல்லாத்துலயுமே பாத்தீங்கன்னா குறைக்க செய்வார். ஆகையால் உங்களுடைய செயல்பாடுகளை வந்து ரொம்ப கவனமா இருக்கணும்.
இல்லைன்னா உங்களுடைய பேர் புகழ் எல்லாம் கெட்டு போவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. வேலை பார்க்கும் இடங்கள்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு மேலதிகாரிகளுடைய சப்போர்ட் என்பது உங்களுக்கு இருக்கும். ராகுவானவர் உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கனால கணவன் மனைவிக்குடைய கருத்து வேறுபாடு ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களுடன் பாத்தீங்கன்னா கருத்து வேறுபாடு ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கிறது. ராகுவினுடைய பார்வை 5ஆம் இடத்துல விழுறதுனால பிள்ளைகளுடைய வளர்ப்புல வந்து கவனமாக இருக்க வேண்டும். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. Thank you.